அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மரத்தை பாருங்கள். இது என்ன மரம்னு தெரியுமா? இதுதான் கருவப்பட்டை மரம். இந்த மரம் பத்துலேருந்து பதினஞ்சு அடி உயரம் வரக்காட்டும் வளரும். பொதுவாக இந்த கருவப்பட்டை மரம் வந்து இலங்கை, இந்தியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் தான் அதிகமாக வளரும். அதிலே மரம் உயரமாக வளர்ந்த பிறகு தோலை சீவி பட்டையை வேற கழட்டி எடுப்பாங்க. இலங்கை கருவப்பட்டை நல்ல வாசனை, நல்ல சுவையும் கூட, காரமாகவும் இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும். இலையை பிச்சு காய வைத்து உணவுக்கு வாசனைக்கு இதையும் எடுப்பாங்க, இட இலையும் எடுப்பாங்க. பொதுவாக பிரியாணி இது மாதிரி சாப்பாடுகளுக்கு உணவுகளுக்கு பயன்படுத்துவாங்க. இதன் பட்டையால் டீ தயாரிப்பாங்க, எசன்ஸ் தயாரிப்பாங்க வாசனைக்கு. இந்த வீடியோ மூலம் தான் நீங்கள் கருவப்பட்ட மரத்தை பார்த்துருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு, இது போல் நீங்கள் அறியாத மரங்கள், இலைகள் பற்றி அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் இருந்தால் ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.